ப்ரோ அப்படியே சொல்லிடலாம்ல, விக்னேஷ் சிவன் ப்ரோ கிட்ட நான் வந்து ஒன்று தான் அடிக்கடி சொல்லுவேன், ப்ரோ தமிழ் சினிமாவில் நீங்கள் one of the best lyricist அப்படின்னு வந்து அடிக்கடி நான் வந்து சொல்லுவேன். அவர் ஒருவேளை நான் அவர்கிட்ட பர்சனலாக சொல்கிறதுனால நான் சும்மா கூட சொல்கிறேன்னு நினச்சிக்கலாம். அதனால தான் இதை மேடையில் சொல்லணும்னு விரும்பினேன். எனக்கு அவரோட பாடல்கள் ரொம்ப பிடிக்கும். அண்ட் முக்கியமாக எனக்கு இப்போ கொடுத்த ரைஸ் ஆஃப் the dragon, அந்த பாட்டை எழுதணுன்னா நீங்கள் உங்களுக்கு என் மேலே பாசம் இருந்தாலும் இல்லை என்னை ரசித்தா மட்டும்தான் எழுத முடியும். Thank you so much. யாரு நிப்போ தெரியாது, பேரை ஊரு கத்தும் ஒரு நாள் அப்படின்னு நீங்கள் எனக்கு வந்து எழுதுனது thank you, thank you. And all the elevation BGM Leon கொடுத்ததுக்கு thank you so much. And Vicky bro பற்றி டேரக்டராகவும் சரி ஃப்ரெண்டாகவும் சரி இன்னும் நிறைய பேசணும். அதுக்கு வந்து வேற ஒரு மேடை சீக்கிரமாக ஒன்று வரும்.